தமிழ் மொழி எப்படி இல்லாம போகும்? இப்ப நீங்களும் தமிழ்ல பேசுறீங்க, நானும் தமிழ்ல பேசுறேன், நீங்களும் தமிழ்நாடு, நானும் தமிழ்நாடு, மொழி இருக்கத்தானே செய்யுது.
பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் இல்லை, ஆங்கில வழி கல்வி எடுத்துன்னு வந்துட்டோம். குழந்தைங்க பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு பேர்ல தொண்ணூத்தி எட்டு பேர் சமஸ்கிருதம் இல்லை அரபி, உருது, இங்கிலீஷ் இந்த மாதிரி தான் இருக்கு. வழிபாட்டுலயும் இங்க தமிழ் இல்லை. எங்க தமிழ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நாம பேசுறது தமிழே தமிழன்னு சந்தேகமான அளவு தான் இங்க தமிழ் இருக்கு. இந்தியை எதிர்த்து இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு சொன்ன தமிழர்கள் இன்னைக்கு தமிழை வாழ வைக்கிறது எப்படின்னே தெரியல. ஏன்னா முழுக்கவே ஆங்கிலமயமாக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் நீங்க தமிழ் அழிச்சீங்கன்னா தமிழ் இல்லைன்னா தமிழ் இருக்க போறதில்லை, தமிழ் இல்லைன்னா இந்த மண்ணே இருக்க போறதில்லை. அப்ப இது தமிழ்நாடாவே இல்லாம போறதுதான் இந்த திராவிட இயக்கங்களோட திட்டமிட்ட செயலா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல வரோம். பத்தொன்பதாம் இழப்பு இருக்காதல்ல
முழுக்க முழுக்க வந்து இப்ப நீங்க வந்து அரச குற்றம் சொல்ற மாதிரியே இருக்கு. இப்ப வந்து அரசு தான் எல்லாத்துக்குமே காரணம், மொழி தான் அழிச்சிருச்சு, திராவிடம் தான் அழிச்சிருச்சுன்னு சொல்றீங்கல்ல.
அரசு. ஆமா, அரசு தான் காரணம். ஆமா, திராவிடம் தான் அழிச்சிச்சு தமிழை. சீனாவுக்கு போனா சைனீஸ் தான் பேசுறான், ஜெர்மனி போனா ஜெர்மனி தான் பேசுறான். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தான் நம்ம தங்கிலீஷ் பேசுறோம்ன்றதான் இங்க சிக்கல். அதை விட கூத்துனா எது தமிழ் எது இங்கிலீஷ்னே தெரியாம இருக்கு. தொண்ணூறு சதவீதம் தமிழ் இளைஞர்களுக்கு தமிழே தெரியாது, தமிழ் எழுதவே தெரியாது.
தமிழ் மொழி அழியாம ஆங்கிலத்தை படிக்கணும் அப்படின்றீங்களா, இல்ல ஆங்கிலமே நமக்கு வேண்டாம் அப்படின்றீங்களா?
இல்ல, தமிழ்நாட்டிலிருந்து மொழி வழி மாநிலமா பிரிக்கப்பட்ட ஆந்திர பகுதிகளில் தமிழ் இருந்தது. சித்தூர், நகரி, புத்தூர், ரேணிகுண்டா, குப்பம், இது எல்லா இடத்துலயுமே தமிழ்ல போர்டு இருந்தது. எப்போ நீங்க பிரிக்கும் போது இன்னைக்கு ஒரு போர்டா தமிழ்ல இருக்குதா? மொத்தமே தெலுங்குல தான் இருக்குது. வச்சிட முடியுமா நீங்க? ஆந்திராவே தெலுங்கு ஆள்றான், வச்சுனா உதைப்பான். தமிழ்நாட்டை தெலுங்கு ஆள்றான், அதனால உதைக்க மாட்டான். ஏன்னா அவனுடைய மொழி இங்கிலீஷ், அதாவது திராவிடத்தின் மொழி இங்கிலீஷ்.
தமிழ்ல வளர்க்கணும், தமிழ்நாட்டுல தமிழ் அழியக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்ல வரீங்க?
தமிழ்நாட்டுல தமிழ் அழியக்கூடாதுன்னா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு அவங்க வார்த்தையில சொன்னதை செயல்ல காட்டணும்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம ஒரு தமிழர் விடுதலை கட்சியிலிருந்து திரு மேகநாதன் இணைந்திருக்கிறார், அவரோடு பேசலாம். வணக்கம். உங்களுடைய ஆர்டிக்கல் வந்து ஒன்று படித்தோம், அதில் தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பார்த்தோம். தமிழ்நாடு இங்கே இருக்கும்போது தமிழர்கள் இங்கே தான் இருக்காங்க, எல்லாரும் இங்கே தானே இருக்கிறீங்க. இப்போ அதில் என்ன பிரச்சனை? தமிழ் தமிழ் எங்கே போச்சுன்னு சொல்றீங்க?
அதாவது தமிழ்நாடு இங்க இருக்கு, ஆனா அதுலயும் கொஞ்சம் பகுதி ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் இருக்கு. மொழி வழி மாநிலங்களை பிரிக்கும் போது தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க. ஆனா நாளுக்கு நாள் தமிழர் இருக்கிற தமிழரோட வந்து ஏறுறவங்க அதிகமா இந்திக்காரர்கள் அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. அதே போலதான் தமிழ்நாடு இங்க இருக்கு, தமிழ்நாடு இங்க குறைவா இருக்கு, தமிழர்களும் இங்க குறைச்சிக்கிட்டு போறாங்க. தமிழ் மொழி இங்க இல்லாமலே போயிட்டு இருக்கு.
இல்லை, எதை வச்சு சொல்றீங்கன்னு சொல்றேன். தமிழ் மொழி எப்படி இல்லாமல் போகும்? இப்போ நீங்களும் தமிழில் பேசுறீங்க, நானும் தமிழில் பேசுறேன், நீங்களும் தமிழ்நாடு, நானும் தமிழ்நாடு, மொழி இருக்கத்தானே செய்யுது.
பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் இல்லை, ஆங்கில வழி கல்வி எடுத்துன்னு வந்துட்டோம். குழந்தைங்க பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு பேர்ல தொண்ணூத்தி எட்டு பேர் சமஸ்கிருதம் இல்லை அரபி, உருது, இங்கிலீஷ் இந்த மாதிரி தான் இருக்கு. அப்போ பெயர்ல தமிழ் இல்லை. அரசு அலுவலகங்களை பார்த்தீங்கன்னா கலெக்டரு, போலீஸு, ஆர்டிஓ இந்த மாதிரி எல்லாமே ஆங்கிலமாக தான் இருக்கு. எங்கேயுமே இங்கே தமிழ் பயன்படுத்துறது இல்லை. பெயர் பலகைகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இங்கிலீஷில் தான் பேர் வச்சிருக்காங்க. வணிக நிறுவனங்களையும் இல்லை. சரி, வழிபாட்டுக்கு சாமி கும்பிட போனாலும் அங்கேயும் தமிழ் கிடையாது. அங்கே அவன் என்ன சொல்றான் நமக்கு தெரிய போறதில்ல.
மசூதிக்கு போனால் அவன் அரபி உருது பேசுகிறான், சர்ச்சுக்கு போனீங்கன்னா சரி ஓரளவுக்கு இங்கிலீஷு தமிழ் ரெண்டு இருக்கு. அப்போ வழிபாட்டுலையும் இங்கே தமிழ் இல்லை. எங்கே தமிழ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நாம பேசுறது தமிழே தமிழன்னு சந்தேகமாக அளவு தான் இங்கே தமிழ் இருக்கு. ஏன்னா வார்த்தைன்னு சொல்றோம், அது தமிழ் கிடையாது, சொற்கள் தான் தமிழ். அப்போ வார்த்தைன்றதே தமிழா இங்கிலீஷா இது சமஸ்கிருதமான்னு தெரியாத இடத்துல தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் இன்னைக்கு இருக்கு.
ம். இல்ல தூய தமிழ் வந்து அழிஞ்சுக்கிட்டே வருது அப்படின்றீங்களா?
பண்ணு தூய தமிழ்னு இல்லை, நீங்க தமிழே இல்லைன்றதான் சிக்கல். நீங்க தூய தமிழ் போறீங்க. பண்ணு அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லாம உங்களால பேச முடியாது. ஆனா அந்த ஒரு வார்த்தை எங்க வரும்னா ஆங்கில சொற்கு பக்கத்துல தான் வரும். ஃபோன் பண்ணு, அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணு பண்ணுன்றது எல்லாமே அப்படி ஒரு வார்த்தையே தமிழ்ல கிடையாது.
இல்ல அப்ப இந்த கால் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, கால் பண்ணு, அந்த வேலையை பண்ணு அப்படின்றது, அந்த பண்ணுன்றது அப்ப தமிழ் சொல் இல்ல.
கால் பண்ணு, ஆ தமிழ் சொல்ல இல்லை. ஆனா இன்னைக்கு அது அதுதான் சொல்லவே மாறி போச்சு எல்லா இடத்துலையுமே. இங்க வந்து இந்தியை எதிர்த்து இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு சொன்ன தமிழர்கள் இன்னைக்கு தமிழை வாழ வைக்கிறது எப்படின்னே தெரியல. ஏன்னா முழுக்கவே ஆங்கிலமயமாக்கப்பட்டிருக்குது. இந்த திராவிட ஆட்சி நூறு ஆண்டுகள்ல இந்த தெலுங்கர்கள் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ் வாழ்க்கைன்னு பெயர் பலகை கலெக்டர் ஆஃபீஸில் வச்சதோட சரியே தவிர எங்கேயுமே தமிழ் இல்லாமல் பார்க்கறது இல்லாமல் பண்றதுல அவங்க வந்து கவனமா செய்யறாங்க.
இல்ல நம்ம நிறைய இடங்கள பாக்குறோம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தான் இருக்கு, அரசு மருத்துவமனை தான் இருக்கு, எல்லா இடங்களும் இருக்கு. நீங்க ஏதோ ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு கலப்பின ஒரு ஆங்கிலத்தை தமிழ் மொழியில எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க நீங்க.
மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெளியே இருக்கு. உள்ள போனா யாரு இருக்கிறாங்க?
ம். மாவட்ட ஆட்சியர் தான் இருக்கிறாரு.
கலெக்டர் இருக்காரு, ஆர்டிஓ இருக்காரு, கலெக்டர் பிஏ இருக்காரு, வெளியே கார் நிக்குது, அவர் செல்போன்ல பேசுறாரு, உங்களை வெயிட் பண்ண சொல்றாரு. இதுல எங்கேயாவது ஒரு தமிழ் இருக்கா?
இப்ப அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அதாவது தூய தமிழ்ல பேசணும் எங்க போனாலும் அரசு அலுவலக மொழியில.
போர்டுல வெளி தமிழே இல்லை. நீங்க தூய தமிழ் ஏன் போறீங்க?
ம்.
தமிழே இல்லைன்றதான் பிரச்சனை. இப்ப நீங்க வெளியே என்ன சொன்னீங்க? மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், உள்ள போன பிறகு ஒரு வார்த்தையா தமிழ் வருதா பாருங்க. எல்லாமே தமிழே கிடையாது, எல்லாமே இங்கிலீஷ் தான். அப்போ தமிழ்நாட்டில் நீங்க தமிழ் அழிச்சீங்கன்னா தமிழ் இல்லைன்னா தமிழ் இருக்க போறதில்லை, தமிழ் இல்லைன்னா இந்த மண்ணே இருக்க போறதில்லை. அப்போ இது தமிழ்நாடாவே இல்லாம போறதுதான் இந்த திராவிட இயக்கங்களோட திட்டமிட்ட செயலா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல வரோம்.
சரி, இப்ப படிச்சவங்க தான் இப்ப மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து, மாவட்ட ஆட்சியர்ல இருந்து ஒரு கடைநிலை ஊழியர்ல இருந்து இன்னைக்கு வேலை செய்யறாங்க. இப்ப அவங்க வந்து ஒரு ஆங்கில மொழியில பேசுறதை வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது இல்லையா? புரியுற மாதிரி தானே தமிழ்லையும் பேசுறாங்களே. தமிழே பேசாம ஆங்கிலத்துல மட்டுமே பேசுறாங்க வெளிநாடுகள மாதிரின்னு சொன்னா ஏத்துக்கலாம். அவங்க தமிழும் பேசத்தானே செய்யறாங்க.
இல்ல வெளிநாடுகள்ல ஆங்கிலத்துல பேசுறது கரெக்டு. ஏன்னா அது அவன் நாடு, அவன் மொழி. அவன் ஒன்றும் ஆங்கிலம் வித்து ஜெர்மனி, ஆங்கிலம் வித்து பிரெஞ்சு அப்படி பேசலையா, அவன் ஆங்கிலத்தில் தான் பேசுறான். அமெரிக்கன் அமெரிக்கன் இங்கிலீஷ் எழுதுவான். சீனாவுக்கு போனால் சைனீஸ் தான் பேசுறான், ஜெர்மனி போனால் ஜெர்மனி தான் பேசுறான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தான் நம்ம தங்கிலீஷ் பேசுறோன்றதான் இங்கே சிக்கல். அதை விட கூத்துனா எது தமிழ் எது இங்கிலீஷ்னே தெரியாமல் இருக்கு. கடந்த முப்பது ஆண்டுகளா நீங்க பாத்தீங்கன்னா ஆங்கில வழி கல்வி வந்த பிறகு முப்பது இந்த கடந்த முப்பது ஆண்டுகளா படிச்ச தொண்ணூறு சதவீதம் தமிழ் இளைஞர்களுக்கு தமிழே தெரியாது, தமிழ் எழுதவே தெரியாது. ரொம்பலாம் வேணாம், நீ உங்க வீட்டு பையனை கூட்டின்னு போய் ஒரு புத்தக கடையில் ஒரு புத்தகம் எடுத்து கொடுத்து பாருங்க, அவன் இங்கிலீஷ் புக்கு தான் கேட்பான். ஏன்னா எல்லாமே மெட்ரிகுலேஷன். இந்த நாற்பது ஆண்டுகளா திராவிட ஆட்சியில மொத்த பள்ளிகளுமே மெட்ரிகுலேஷன். சரி, தனியார் பள்ளிகளை ஆர்வ கோளாறுல போய் தமிழர் சேர்க்கறான்னு வச்சுக்குவான். அரசு பள்ளிகள்ல இப்ப என்ன இருக்குது? அரசு பள்ளியில தமிழ் கிடையாது. ரொம்ப வேணாம், என் பையன் படிக்கிற ஸ்கூல்ல நாலு ஏ பி சி டி நாலு குரூப், அதுல ஏ குரூப் மட்டும் தான் என் பையன். அதுல இருபத்தி மூணு பசங்க தமிழ், மீதி மூணு குரூப்ல இருக்கிற நூறு பசங்க ஆங்கில வழி கல்வி. அரசு பள்ளிகள்லயே நீங்க ஆங்கில வழி கல்வி வந்து தமிழ் இல்லாம பண்ணிட்டீங்க. அந்த டீச்சர் கேட்கிறான்,
இல்ல, ஆங்கிலம் படிக்கிறது நல்லது தானே. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகளை வந்து ஆங்கில மொழி, ஆங்கில கல்வியை பயிலக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல நான் என்னன்றேன், தாய்மொழியில தானே படிக்கணும், ஆங்கிலத்தை நீ எதுக்கு படிக்கணும்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டுல ஆங்கில ஆங்கிலம் தெரிஞ்சுங்கன்னா நீங்க இணைப்பு மொழியை ஆங்கிலம் வச்சுக்கணும்.
இல்ல, ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணும்ல சார். இப்ப வெளிநாடு போறாங்க.
நீ மொழி மொத்த மொழியுமே நீங்க ஆங்கிலத்துல வச்சுக்கினா தமிழ் எப்படி தெரியுன்ற. நான் கேட்கறது என்னன்னா, ஒண்ணும் இல்லை, எங்க அண்ணன் பையனை கூட்டுன்னு போய் காஞ்சிபுரத்துல புத்தக கண்காட்சி ஒரு புத்தகம் எடுத்து தரேன். அவன் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ்ல இருக்கிற சீக்ரெட் புக் எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறேன் நான். அவனுக்கு என்ன வயசு? இருபத்தஞ்சு வயசு. அப்போ இந்த இருபத்தஞ்சு வயசு வருஷமா இருக்கிற எந்த பசங்களுமே தமிழ் மீடியத்துல படிக்கலன்னு தானே அர்த்தம். அவனுக்கு தமிழ் தெரியலன்னு சொல்லிட்டான். அப்போ அவனுக்கு பேசும் மொழியை தான் தமிழ் தெரியுது. இன்னும் முப்பது வருஷம் போயிடுச்சுன்னா மலேசியா மாதிரி பேசுறது தமிழ், எழுதுறது இங்கிலீஷ் ஆயிடும். மலேசியாவில் எழுத்து வந்து இங்கிலீஷ்ல தான் எழுதுறாங்க. அதே மாதிரி தமிழ் மாறாதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? நான் தமிழ்ல தான் பேசுறேன், ஆனால் அவனுக்கு எழுத தெரியாது இல்லை. அப்போ எதில் எழுதுவான்? வணக்கம் விஏஎன்ஏ கேகேஎம்னு எழுதுவான். அப்போ வணக்கம்னு எழுதிட்டான்னா அப்போ மொழி அழிஞ்சு தானே போவோம். மலேசியாவில் அப்படிதான் நடந்துருக்குது. கண்ணதுக்கு உதாரணம்.
இல்ல, இது வந்து எல்லாருமே வந்து ஆங்கிலத்தை பயில்றது, இப்ப வெளிநாடுகளுக்கு போறதை வந்து விரும்புறதுனால தானே இப்ப எல்லாருமே அதை விரும்பி தானே இப்ப பயில்றாங்க. இப்ப வந்து தமிழை விட்டுட்டு இப்ப ஆங்கிலத்தை பயில்றாங்கன்னா அதோட தேவையை அறிஞ்சு தானே படிக்கிறாங்க, தேவையில்லாம.
ஆஹ் அப்படி கரு அப்படி சொல்லப்பட்டிருக்குது. நீங்க யார் ஒருவர் தாய்மொழியில படிக்கிறாங்களோ அவங்க தான் அறிவாளியா இருக்க முடியும். ரொம்பலாம் வேணாம். ஆங்கில வழி கல்வி இந்த முப்பது வருஷமா சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லி கொடுத்த வாத்தியாருக்கு எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாங்க? எல்லாம் அரசு பள்ளியில படிச்சாங்கல்ல. ஏன்னா அப்ப ஆங்கில வழி கல்வி கிடையாது. அரசு பள்ளியில படிச்ச வாத்தியாருங்க வந்துதான் ஆங்கில வழி கல்வி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறான். அப்ப உன்னை விட அவன் அறிவாளியா தானே இருந்துக்கிறான். நீ தான் முட்டாளா இருந்துக்கிற. ஏன்னா நீ வாத்தியார் இல்லை, வேலைக்கு வெளியே போயிடுற. உனக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் அறிவாளி தானே. அப்ப அவன் தமிழ் வழியில தானே படிச்சான். தமிழ் வழியில படிச்சவன் தான் உங்களுக்கு ஆங்கில வழி கல்வியில வந்து பாடம் சொல்லித்தரான். அப்ப அவனுக்கு எப்படி இங்கிலீஷ் தெரிஞ்சது? யாராவது சொல்லி கொடுப்பானால நான் வெளியில இருந்து இங்க அதே தாய் தமிழ் வழியில படிச்சவன் தானே இங்கிலீஷ் கத்துன்னு இருக்கிறான். அப்புறம் நீங்க மொத்தமே இங்கிலீஷ்ல படிச்சீங்கன்னா என்ன ஆகும்? இங்கிலீஷும் புரியாது, தமிழும் புரியாது.
இல்ல, தமிழ் மொழி அழியாம ஆங்கிலத்தை படிக்கணும் அப்படின்றீங்களா, இல்ல ஆங்கிலமே நமக்கு வேண்டாம் அப்படின்றீங்களா?
இல்ல இல்ல நீங்க படிக்கிறது தமிழ்ல படிங்க, எழுதுறது தமிழ்ல எழுதுங்க, பெயர் பலகை தமிழ்ல வைங்க. தமிழ்நாட்டுல நீங்க தமிழ்ல வைங்க. கூடுதலா நீங்க இங்கிலீஷ் கத்துங்க, ஹிந்தி கத்துங்க, பிரெஞ்சு கத்துங்க, ஜெர்மனி கத்துங்க, யாரும் வேணாம்னு சொல்ல. ஜெர்மனி கத்துனா இந்த விட இந்த நாட்டுல வாழ்றத விட நிம்மதியா வாழ முடியும். ஜெர்மனில வேலை இல்லைன்னா உங்களுக்கு அவன் மாச சம்பளத்துல இருந்து வீட்டு வாடகை எல்லாத்தையும் ஜெர்மன் கவர்மெண்ட் கொடுத்துருவான் அவனுக்கு வேலை இல்லைன்னா. இங்க அப்படிலாம் கிடையாது. இதை விட நீங்க இங்கிலீஷ் கத்துக்கிறத விட நீங்க ஜெர்மனி கத்துனா ஒன்றும் நிம்மதியா வாழ முடியும். ஜெர்மனிக்கு போனீங்கன்னா அப்ப ஜெர்மனி கூட கத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, படிக்கிறது
கூடுதல் மொழியா கத்துங்க, அது வேணாம்னு சொல்ல. ஆனா நீங்க தாய்மொழியை விடுறதுன்றது, நீங்க தமிழை அழிப்பது என்பது உங்களுடைய வரலாறு அழிக்கிறது. மொழின்றது என்ன நினைக்கிறீங்க? வெறும் தகவல் தொடர்புன்னு நினைக்கிறீங்களா? மொழியா? கிடையாது. ஒரு மொழியில தான் இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் இருந்த மருத்துவம், இயற்கை, பருவம், வெப்ப மொழி எல்லாம் எல்லாமே அதில் தான் இருக்குது. இப்போ ஒரு மருந்து சாப்பிட்டா ஒரு நோய் சரியாகும். உங்களுக்கு எப்படி தெரியும் அது?
இதை படிச்சு இதை தெரிஞ்சுக்கிறணும்.
படிச்சு தெரியும். அப்போ அந்த மொழியில அது சொல்லப்பட்டிருக்குது, அந்த வரலாறு மொழியில தான் கடத்தப்பட்டிருக்குது.
ம் இப்போ அதே ஒரு சின்ன ஒரு சந்தேகத்துக்கு நான்
ஆடாத்தோடா சாப்பிட்டீங்கன்னா சளி போகும், ஆடாத்தோடா சாப்பிட்டா சளி போகும்னு இங்கிலீஷ்காரனுக்கு தெரியாது, தமிழுக்கு மட்டும் தான் தெரியும்.
இல்லை நம்ம ஊரில் உள்ள மருத்துவ குறிப்பை படிக்கிறதுக்கு அது எளிமையாக இருக்கு.
ஏன்னா
இப்போ ஒரு ஓலைச்சுவடி படிக்கிறதுக்கு, ஒரு தமிழ் குறிப்பேடுகளை, ஒரு சித்தர் எழுதி வச்சிருக்கிற குறிப்பேடுகள் படிக்கிறதுக்கு நம்ம தமிழ் மொழி பயன்படும். இப்போ அதுவே ஆங்கில மருத்துவ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அங்கே படிக்கும்போது அங்கே தமிழில் ஓலைச்சுவடி மருத்துவம் இருக்காது.
நான் என்னன்ற, நீங்க அதுக்கு ஆங்கிலம் கத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன்.
ஆனா தமிழ்நாட்டுல நடத்துகிற கல்லூரிகள்ல ஆங்கில மருத்துவ மருத்துவத்தை நீங்க தமிழை சொல்லிக் கொடுக்கலாமே. ஈழத்துல இருந்ததே தமிழ்ல மருத்துவம், இதே எம்பிபிஎஸ் ஈழத்துல தமிழ் இருந்தது எப்படி இருந்தது சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி நீங்க சொல்லிக் கொடுங்க, அப்பதானே புரிஞ்சுப்பான். தாய்மொழியில கற்றுக்கிறவன் தான் முதல்ல. இப்போ நீங்க ஃபேன் சொல்றீங்கன்னு வச்சு மின் விசிறி, மின் விசிறி முடிஞ்சிச்சா ஃபேன்னா என்னன்னு புரியாது. அப்போ அவன் ஃபேனை மின் விசிறி ஆக்கி அதுக்கப்புறம் மூளையில ஏற்றணும். ரெண்டு வேலை அது. அதனால நீங்க படிக்கிறது நீங்க தமிழ்ல படிங்க. நீங்க கூடுதலா இங்கிலீஷ், ஜெர்மனி, பிரெஞ்சு எது வேணாலும் கத்துங்க, நம்ம வேணாம்னு சொல்ல. தமிழ்நாட்டுல தமிழ் தான் இருக்கணும்.
இல்லை இப்போ கல்வி முறையை சொன்னீங்க, கல்வி முறை வந்து ஓரளவுக்கு நம்ம ஏற்றுக்கிறக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. அந்த பெயர் பலகையில வந்து எழுத மாட்டாங்க, தமிழ் பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்றீங்க. அது பெயர் பலகையினால என்ன வந்துருச்சுன்னு கேட்குறேன்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், சென்னையில ஒரு கடை இருக்கு.
தமிழ் மொழி என்ன அழியுது?
இப்போ சரவணா ஸ்டோரு, சரவணா ஸ்டோர்னு தமிழ்ல எழுதியிருந்தா நான் படிச்சுட்டு போவேன். இங்கிலீஷ்ல இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? இப்போ ஆச்சி மசாலா இருக்கு.
சரி, இப்போ தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும் சரவணா ஸ்டோருக்கு போனால் அவர் தமிழ்ல அழகா போட்டு வச்சிருக்கலாம், ரைட்டு, ஓகே. இப்போ வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு தெரியணும்ல எளிமையான முறையில.
அதனாலதான் அர அதனாலதான் அர அதனாலதான் அரசு என்ன சொல்லுது, ஐம்பது சதவீதம் தமிழ்ல, முப்பது சதவீதம் இங்கிலீஷ்ல, இருபது சதவீதம் எந்த மொழியில எழுதிக்கலாம்னு சொல்லுது. அப்ப அரசின் விதியை கடைபிடி தானே சொல்றாங்க. நீங்க முழுக்கவே இங்கிலீஷ்ல போட்டா அப்ப எனக்கு தெரியாது இல்ல. நான் என்ன கேட்கறேன், உன் பேரையே நீ எழுத மாட்டேன்னு சொன்னா அப்ப வேற யாரும் வந்து உன் பேர் எழுதுவாங்க? உன் கடை பேரு நீ தமிழ்நாட்டுல இருந்துன்னு தமிழ்ல எழுத மாட்டேன்னு சொல்ற. இதே வார்த்தை கர்நாடகாவில் போய் சொல்ல முடியுமா? கேரளாவில் சொல்ல முடியுமா? ஆந்திராவில் சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில இருந்து மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்பட்ட ஆந்திர பகுதிகளில் தமிழ் இருந்தது. சித்தூர், நகரி, புத்தூர், ரேணிகுண்டா, குப்பம், இது எல்லா இடத்துலையுமே தமிழ்ல போர்டு இருந்தது. எப்போ நீங்க பிரிக்கும் போது. இன்னைக்கு ஒரு போர்டா தமிழ்ல இருக்குதா? மொத்தமே தெலுங்குல தான் இருக்குது. வச்சிட முடியுமா நீங்க? ஏன்னா தெலுங்கு ஆந்திராவை தெலுங்கு ஆள்றான், வச்சுனா ஒதிப்பான். தமிழ்நாட்டை தெலுங்கு ஆள்றான், அதனால உதைக்க மாட்டான். ஏன்னா அவனுடைய மொழி இங்கிலீஷ். அதாவது திராவிடத்தின் மொழி இங்கிலீஷ், திராவிடர்களின் மொழி தெலுங்கு.
இல்ல திராவிடம் தான் வந்து தமிழ் மொழி, திராவிடம் தான் தமிழ் மொழி அழிச்சது, திராவிடம் தான் தமிழ் மொழி அழிச்சதுன்னு அதுக்கு ஆதாரம் கேட்பாங்கல்ல, ஏன் அழிச்சாங்க, எப்படி அழிச்சாங்கன்னு கேட்பாங்க.
ஆமா, பின்ன நூறு நூறு வருஷமா யார் ஆள்றது? நூறு வருஷமா யார் ஆள்றது? நூறு வருஷமா யார் ஆள்றது?
திராவிட கட்சிகள் ஆண்டார்கள்.
திராவிட கட்சிகள் தான் ஆளுது. கடந்த நூறு ஆண்டுகளா, அதாவது முதல் திராவிட இயக்கத்தின் முதலமைச்சர் யாரு? தெலுங்கர். இன்னி வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் யாரு? தெலுங்கர். இடையில ஒன்னு ரெண்டு இந்தியர் காமராஜர் வந்தார். அவர் தமிழரும் கிடையாது, அவர் இந்தியர். ஏன்னா தமிழ்நாட்டின் நிலங்கள் போகும்போது மேடாவது பள்ளமாவது இந்தியாவில் தானே இருக்க போகுதுன்னு கேட்டார். அவர் எப்படி நம்ம தமிழர்னு சொல்ல முடியும்? அப்போ தமிழ்நாட்டுல பெயர் தமிழ்ல ஏன் வைக்கணும்னு கேக்குறீங்க. இதை போய் ஆந்திராவில் கேட்க முடியுமா? கர்நாடகாவில் கேட்க முடியுமா? உதைப்பான்.
இல்ல அரசு விதிகளை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒண்ணுதான். ஆனா இப்படித்தான் இருக்கணும், தமிழ் தான், தமிழ் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம அவங்களை வற்புறுத்த முடியாது இல்லையா? இப்ப வெளி மாநிலத்திலிருந்து வந்த வாடிக்கையாளரும் வருவாங்க, இப்ப அவங்களுடைய லாபத்தை தானே பார்ப்பாங்க.
அதாவது நான் என்ன கேட்குறேன், பெரும்பான்மையாக வெளி மாநிலத்தில் வச்சுதான் வியாபாரம் பண்றீங்க, உள்ளூர்ல யாரும் வியாபாரம் பண்றது இல்லையா?
இல்ல அப்படி ஓனர் வந்து இருக்காங்களா? அப்படி வா தமிழ் வாடிக்கையாளர்களை விட வெளிமாநில வாடிக்கையாளர் நமக்கு அதிகமா இருக்காங்கன்றதுனால வச்சிருக்காங்களா?
அதனால தான் மூணு மொழியில போட சொல்றோம். தமிழ்ல போடுங்க, இங்கிலீஷ்ல போடுங்க, நீங்க பிரெஞ்சில் கூட போட்டுங்க தானே சொல்றோம். நீ ஹிந்தியில கூட போட வேணாம், பிரெஞ்சில் கூட போட்டுக்கலாம். ஆக மொத்தம் பெயர் பலகை இப்படிதான் வைக்கணும். ஐம்பது முப்பது இருபது அப்படிதான் போடணும் அரசு சொல்லுது. அப்போ நீங்க போட மாட்டேங்கன்னு தெரிஞ்சது அரசே ஒரு சட்டம் போடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல போடுது சட்டம். நாற்பது ஐம்பது வருஷம் ஆகுது, இன்னும் நீங்க அதை கடைபிடிக்கவே இல்லை. ஆனா சட்டமே கிடையாது ஆந்திரா, கர்நாடகா, கேரளால. மகாராஷ்டிராவுக்கு போனா சட்டமே கிடையாது. வைக்கணும் சட்டம் யார் சொல்றான்? மக்கள் சொல்றான், அங்க இருக்கிற அமைப்பு சொல்றான் வைக்கணும்னு. வைக்கலாம், நீ கடை வைக்க முடியாது. எந்த நிறுவனம், கார்பரேட் நிறுவனம் கூட கன்னட மொழியில தெலுங்குல வச்சிருப்பான். இங்க உள்ளூர்ல இருக்கிற டீ கடைக்காரன் கூட தமிழ்ல வைக்கிறது கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு உணர்வற்று போயிருக்கிறாங்க.
இல்ல இப்ப எல்லாருமே இப்ப நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. இங்க வந்து வெளிமாநில ஒரு மலையாளி வந்து ஒரு கடை வச்சிருக்காரு, டீ கடை வச்சிருக்காரு, ஜூஸ் கடை வச்சிருக்காரு அப்படின்னா எல்லாருமே இப்ப நம்ம ஊர்கள்ல இருந்தும் போயிருக்கிறவங்க எல்லா மாநிலங்கள்லையும் தொழில் பண்றாங்க, வேலை செய்யறாங்க.
அவங்க யாரும் யாரும் இங்கிலீஷ்ல வச்சிருக்க மாட்டாங்க.
ஏன் இவங்களை மட்டும் குறிப்பிட்டு அவங்க வந்துட்டா இவங்க வந்துட்டான் பொழைச்சிட்டா அப்படின்ட்டு ஏன் சொல்றாங்க தமிழ்நாட்டுல மட்டும் அப்படின்னு கேட்கறாங்கல்ல.
இல்ல இப்போ நம்மளால இப்போ வெளி மாநிலத்துக்கு போனா அங்க என்ன தமிழ்ல வைக்கிறான்னா, நான் இங்கிலீஷ்ல வைக்கிறான்னா நான் கிடையாது. ஆந்திராவுக்கு போய் நீ கடை வச்சுன்னா தெலுங்குல தான் வைக்கணும். நீ மும்பைக்கு போனீங்கன்னா இங்க மராட்டில தான் வைக்கணும். மும்பையில போய் நீ தமிழ்ல வச்சிட முடியுமா? உதைப்பான். இங்கிலீஷ்ல வச்சாலே உதைப்பான், நீ எப்படி தமிழ்ல வைக்க விடுவான்? இது வந்து வந்தேரிகளின் வேட்டைக்காடு. ஆள்றதுல இருந்து வாழற வரைக்கும் எல்லாமே வெளியாளுங்களா இருக்கிறான். அதனால இங்க உணர்வற்று போயிருக்கான். நாம வந்து இங்க வியாபாரம் பண்ண வேணாம்னு சொல்ல, நீ வியாபாரம் பண்ணு. ஏன் நீங்க அதாவது இது தனி தமிழ்நாடா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அந்த பேச்சு பேச முடியும். இது ஒருங்கிணைந்த இந்தியா நீங்க சொல்றீங்க, நானும் ஒத்துக்கிறேன். நீ மலையாளி வந்து வியாபாரம் பண்ற, வியாபாரம் பண்ணிக்க. ஆனா சட்டம் என்ன சொல்லுது? ஐம்பது சதவீதம் தமிழ் இருக்கணும்னு சொல்லுது இல்ல? அப்ப ஐம்பது சதவீதம் வச்சுட்டு போ. அப்ப வைக்க முடியாது அப்படின்னா அப்புறம் போர்டு வைக்க கூடாதுன்னு நாங்க சொல்லுவோம்.
இல்ல இப்போ ஒரு ஒரு பைபாஸ் சாலை வழியாக இருக்கு, ஒரு தேசிய நெடுஞ்சாலையில ஒரு கடை இருக்கு, டீ கடை இருக்கு அப்படின்னா அந்த வழியா அதிகமா ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த லாரி டிரைவர்களோ இல்லை ஏதோ ஓட்டுநர்களோ வந்து போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவருக்கு தூய தமிழ் மொழியில செந்தமிழ்ல கடைபிடிச்சு அவருக்கு என்ன பயன் இருக்கும்னு கேட்கிறேன்.
நான் திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்றேன். சட்டம் என்ன சொல்லுது? ஐம்பது சதவீதம் தமிழ் தமிழ் வச்சுட்டீங்களா?
இல்ல அவருடைய வியாபாரத்தையும் பார்க்கணும்ல. இப்ப நீங்க சட்டத்தை கடைபிடிச்சு ஐம்பது சதவீதம் தமிழ் மொழியில வச்சா அங்க ஒரு அவர் அவருக்கு அதனால நஷ்டம் தானே வருது.
இல்ல இப்ப
அதனால தானே அவர் அந்த போர்டு பேர் மாத்தி வைக்கிறாரு.
அதனால ஏன் நஷ்டம் வரப்போகுது? டீ கடையை பார்த்தா வர போறோம், போர்டை பார்த்தா உங்களுக்கு கடைக்கு வர போறோம். போர்டே எல்லாம் ஆயிரம் கிடக்குது ஊர்ல. டீ ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
இல்ல இப்ப பேர் பழையன்னு ஒண்ணு வச்சா தானே முன்கூட்டியே வந்து டீ கடை இருக்குன்னு போவாங்க.
நீ நான் என்ன கேட்கறேன், அவ்வளோ வியாபாரம் ஆகணும்னு நினைக்கிறேன்னா நீங்க பார்டரை விட்டு போயிடுங்க. தமிழ்நாடு பார்டரை தாண்டி போய் ஆந்திராவில் வச்சு, ஆந்திராவில் இங்கிலீஷ்ல வச்சு போர்டு வச்சு போட்டு போட்டு பாருங்க. உதைப்பான்ல ஆந்திரால, உதைப்பான்றதுனால தான் நீங்க தெலுங்குல போடுறீங்க. அப்ப ஆந்திராவில் பார்டர்ல இருக்கிற டீ கடையில் எப்படி வியாபாரம் ஆகுது? கர்நாடகாவில் பார்டர்ல டீ கடையில் எப்படி வியாபாரம் ஆகுது? அவன் கன்னடத்துல தான் போட்டு வச்சுக்கிறான். ஓ, இங்க கன்னடத்துல இது டீ கடை இல்லைன்ட்டு பஸ் கூட அவன் போயிடறான்னா அப்ப அவங்க கடையில் வியாபாரம் ஆகுது இல்ல, கேரளாவில் ஆகுது இல்ல, கர்நாடகாவில் ஆகுது இல்ல, மகாராஷ்டிராவில் ஆகுது இல்ல. அப்ப தமிழ்நாட்டில் டீ கடை பார்டர்ல மட்டும் டீ வியாபாரம் ஆகாம எப்படி போயிடும்?
இல்ல, இப்போ உங்களை போன்றவர்கள் வந்து இப்போ தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆனா ஓடானா அந்த தமிழ் போர்டை எடுத்துட்டாங்க, தமிழ் சட்டத்தை விதியை கடைபிடிக்கல அப்படின்னா இன்னும் எத்தனையோ விதிகள் வந்து கடைபிடிக்கல அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் இருக்கு. ஆனா அதையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து பே வாதத்துக்கு வர மாட்டாங்க. தமிழ் பெயர் பலகை தமிழ் வடநாட்டவர் இந்த ஒரு எண்ணத்துல தான் போறாங்க அப்படின்றாங்க.
இல்ல இல்ல, நாம மொத்தமாவே தான் சொல்றோம். தமிழ்நாட்டுல கல்வியில தமிழ் இல்லை, வழிபாட்டுல தமிழ் இல்லை. நீங்க கோயிலுக்கு போனா என்ன பண்றான்? சமஸ்கிருதம், அரபி, இங்கிலீஷ். எங்க தமிழ் இல்லை? அப்போ பள்ளிக்கூடத்துல தமிழ் இல்லை. எங்க தான் தமிழ் இருக்குன்னா எங்க அரசு அலுவலகங்களே தமிழ் இல்லை. இதுக்கே அரசு அலுவலகங்களில் தமிழ்ல தான் அரசாணை போடணும்னு ஜீவோ இருக்கு, அரசாணை இருக்கு இல்லையா?
இல்ல, தமிழ்ல தானே வருது, அரசாணையெல்லாம் தமிழ்ல தான் வருது.
அரசாணை தமிழ்ல வரலன்றதுக்கு நானே உதாரணம். போன தேர்தலில் போய் நான் போட்டிடுறேன், எனக்கு வந்து விதிமுறைகள் கொடுக்குறேன், இங்கிலீஷ்ல கொடுக்குறாங்க. நான் உடனே கிழிச்சு கடாசின பிறகு அதுக்கப்புறம் தமிழ்ல தராங்க. அப்போ நீ கேட்டீங்கன்னா தான் தமிழ்ல தராங்க, இல்லைன்னா இங்கிலீஷ்ல தான் கொடுப்பாங்க. ஏன்னா அரசு அலுவலகங்கள் பெரும்பான்மை இருக்கணும், தமிழர் கிடையாது.
இல்ல, இப்பதான் பெரும்பான்மையான இப்ப வங்கிகள்ல எல்லாம் வந்துட்டு இங்க உங்களுடைய தாய்மொழியிலே எழுதுங்கன்றாங்க, ஒரு கேஸ் சிலிண்டர் ஆஃபீஸ் போனா கூட எழுதுங்கன்றாங்க, ஒரு விண்ணப்பத்தை கூட பூர்த்தி பண்றதுக்கு இப்ப தமிழ்ல பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்களே, இப்ப தமிழ்ல இருக்கே.
கிடையாது. வங்கி, நான் வங்கியில என் செக் செக் எடுத்துட்டு போய் நான் கொடுக்குற தனக்காகன்னு எழுதி அதுக்கு அந்த அந்த பேங்க்ல இருக்கிற கேஷியர் வந்து மலையாளி, அவன் என்ன சொல்றான், இதுல வந்து எனக்கு புரியல, கம்ப்யூட்டர் எடுத்துக்காது, இங்கிலீஷ்ல எழுதி கொடுன்னா. உனக்கு புரியல நீ எந்த தூரம் போவா, வேற புரிஞ்ச வந்து கொடுக்கட்டும், காசை கொடுறான பிறகு காசு கொடுக்குறான். ஏன்னா வங்கிகளில் வேலை செய்யற யாருமே தமிழர் கிடையாது. ஒன்றும் வேணாம், நீங்க ரயில்வே ஸ்டேஷன் போங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல யார் இருப்பான்? ஹிந்திக்காரன் தான் இருக்கிறான். தமிழ்நாட்டில் வேலை செய்யற மத்திய அரசு நிறுவனங்கள்ல தமிழர் கிடையாது. தமிழ்நாட்டில் வேலை செய்யற தமிழ்நாட்டு நிறுவனங்களே தமிழர் கிடையாது. சரி, கார் கம்பெனி வருது, ஹெலிகாப்டர் கம்பெனி வருது, அங்கே போய் பாருங்க. மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கம்பெனியை பார்வையிட போனேன். அந்த கம்பெனியில் ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க, நானூற்றம்பது பேர் இந்திக்காரன், ஐம்பது பேர் தமிழர். ஏன் ஐம்பது பேர் தமிழர்னா நிர்வாக வேலைகள் செய்யறதுக்கு மட்டும் தான் தமிழங்கிறான், மற்ற வேலைகள்லாம் வட இந்தியர் தான் இருக்கிறான்.
இல்ல, அங்க கூட லேபர் வேலைகள் நிர்வாகத்திறனை கொடுத்துருக்காங்க தமிழர்கள்ட்ட, தமிழ்நாட்டுல கொடுத்துருக்காங்களே, அதை
ஏன்னா அதை இந்திக்காரன் செய்ய மாட்டான், அவனுக்கு அவ்வளவுதான் அறிவு, அதனால அவனை வச்சுக்கிறான். அதையும் செய்யறதுக்கு அறிவு வந்து அவனையும் வச்சுப்பாங்க.
இல்ல, இங்க வேலை செய்யறதுக்கும் ஆட்கள் பற்றாக்குறைன்றாங்க. ஒரு பக்கம் வேலை செய்யறவங்க வந்து திட்டுறாங்க, வேலை செய்யறவங்களும் ஏன் வர்றாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல, வேலை செய்யறதுக்கு ஆள் பற்றாக்குறை இல்லை, அதாவது குறைந்த கூலிக்கு ஆட்களை கேட்கறதா இங்க பற்றாக்குறையை தவிர வேலை செய்யறதுக்குலாம் ஆள் பற்றாக்குறை இல்லை. நீங்க நான் இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த கம்பெனியில ஐநூறு ரூபாய் கூலி, பன்னெண்டு மணி நேரம் வேலை, ச மூணு வேளை சாப்பாடு, தங்குற இடம் கொடுத்துட்றாங்க. அவனுக்கு அது சரி. இப்போ அவனுக்கு என்ன வேலை இருக்குது? காலைல வேலைக்கு வர போறான், மூணு வேளை சாப்பிட போறான், தூங்க போறான், முடிஞ்சிச்சு. இப்போ நான் வேலைக்கு போறேன்னு வச்சுப்போம், நான் எங்க இருக்கிறேன்? இங்க இருக்கிறேன். இப்போ எனக்கு வீடு இருக்குது, என் குடும்பம் இருக்குது, எனக்கு கல்யாணம் காட்சிட்டு போற வேற செலவுகள் இருக்கு. அப்போ இந்த செலவுகளை அந்த ஐநூறு ரூபாய் என்னால வச்சுக்க முடியாதுன்றதான் இங்க சிக்கல்
இல்ல, நீங்க சொல்ற அதே வட மாநில தொழிலாளர்களுக்கும் குடும்பம் இருக்கு, கல்யாணம் முடிச்சுட்டு எத்தனையோ பேர் குடும்பத்தை இங்க இருந்து பாக்குறவங்களும் இருக்காங்கல்ல.
இல்லையா? அவன் குடும்பத்தோட இங்க இல்லைன்றதான் சிக்கல்.
இல்ல, என்ன அவங்க குடும்பம் அங்க இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கும் செலவு தொகையை அனுப்பி வச்சிடுறாங்களே, வேலை அதே சம்பளத்தை வாங்கி தானே அவங்க குடும்பத்தையும் பாக்குறாங்க.
ஆஹ் ஆஹ் அதுதான் வட இந்தியாவுல வந்து பொருளாதாரத்துல பலகீனமா இருக்கிறான். அவனுக்கு அந்த போ அந்த சம்பளம் போதுன்னு வரான். ஐநூறு ரூபாய் வச்சு தமிழ்நாட்டு குடும்பம் நடத்த முடியுமா? முடியாது. அப்போ ஒண்ணு, இந்த இழப்பு தொகையை அரசு வாங்கி கொடுக்கணும், அரசு கொடுக்கணும். ஆயிரம் ரூபாய் கூலினா ஐநூறு ரூபாய் அரசு தான் கொடுக்கணும் தமிழ் முதலாளிகளுக்கு. அந்த நிறுவனத்துல ஒரு தமிழை வேலைக்கு வைக்கணும்னா ஐநூறு பேரா இரநூத்தம்பது பேர் தமிழ் வை, இரநூத்தம்பது பேர் வேற ஆளு வை. அந்த இரநூத்தம்பது பேருக்கு அந்த இழப்பீட்டு தொகையை அரசு தான் கொடுக்கணும். இல்லையா அந்த நிறுவனம் வேற வழியில திரட்டி தரணும். இல்ல கம்மியா வேலைக்கு ஆள் கிடைக்கிறான்னு நீங்க ஹிந்திக்காரரை வச்சீங்கன்னா அப்ப நாளைக்கு கம்மியா பொருள் கிடைக்குதுன்னு கம்பெனி காலி பண்ணிட்டு போனா ஒத்துக்குப்பீங்களா நீங்க? இன்னைக்கு உங்க கம்பெனி நடக்குது, நாளைக்கு இதை விட கம்மியா தரேன் கம்பெனி காலி பண்ணிட்டு கம்பெனி காலி பண்ணிட்டு போனா அப்போ உங்களுக்கு நான் இழப்பு தானே? உங்களுக்கு வந்தா இழப்பு, மற்றவங்க வந்தா இழப்பு இருக்காதானே?
இல்ல இப்ப முழுக்க முழுக்க வந்து இப்ப நீங்க வந்து அரச குற்றம் சொல்ற மாதிரியே இருக்கு. இப்ப வந்து அரசு தான் எல்லாத்துக்குமே காரணம், மொழி தான் அழிச்சிருச்சு, திராவிடம் தான் அழிச்சிருச்சுன்னு சொல்றீங்க.
அரசு, ஆமா அரசு தான் காரணம். ஆமா, திராவிடம் தான் அழிச்சிச்சு தமிழை, திராவிடம் தான் அழிச்சிச்சு. இப்போ நூறு ஆண்டுகளா யார் ஆண்டுங்கிறான் தமிழ்நாட்டை?
இல்ல ஆண்டது ஆண்டவங்க தான் பொறுப்பு அப்படின்றீங்க.
வேற யார் பொறுப்பு? ஆண்டவர்கள் தான் பொறுப்பு. ஆண்டவர்கள் தான், அரசு தான் இது எல்லாத்தையும் நம்ம கடைபிடிச்சுக்கணும். ஏன் இவ்வளவு ஒயின் ஷாப் வந்ததுன்னா அதுவா வந்துச்சுன்னா அரசு தானே திறந்துருக்குது. தனியார் இருக்கும்போது கூட கோயிலுக்கும் பள்ளிக்கூடத்து பக்கத்துல ஒயின் ஷாப் கிடையாது. அவன் ஊருக்கு பின்னாடி தான் வச்சிருப்பான். அந்த ஊரோட கடைசியில் தான் ஒயின் ஷாப் வச்சிருந்தான் தனியார். எப்போ ஜெயலலிதா வரதுக்கு முன்னாடி ஒயின் ஷாப் தனியார் வச்சிருக்கும் போது. ஆனா இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட் ஒயின் ஷாப் இருக்குது, கோயில் பக்கத்துல இருக்குது, நாலு மூணு மெயின் ரோடு அங்க ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. இப்போ இது யாரை குறை சொல்லுவீங்க நீங்க? சேல்ஸ்மேனை குறை சொல்ல முடியும்? இது இது யார் குறை சொல்ல? நீங்க அரசு தான் குறை சொல்ல முடியும். அப்புறம் எதுக்கு எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு அரசு? அரசு கிளம்பி போக வேண்டியதான், நாங்களே பார்த்துட்டு சொல்றோம்.
இல்ல இப்ப திராவிடம் ஆண்டுச்சு, திராவிடம் ஆண்டுச்சு, திராவிடம் தமிழை அழிச்சிருச்சுன்னு சொல்றீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சு அதே ஆட்சியை நல்லாட்சி எங்களுக்கு மீண்டும் வேணும்னு கேட்டு இன்னைக்கு அவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க. அப்புறம் எந்த வகையில நீங்க அவரை குறை சொல்ல விரும்புறீங்க?
இப்போ திராவிட மாடல் பதன ஆட்சி. திராவிடம் எந்த மொழி? சமஸ்கிருதம். மாடல் எந்த மொழி?
ஆங்கில மொழி
இதுல எங்க தமிழ் இருக்குது? திராவிட மாடல்லையே தமிழ் கிடையாது. புரியுதுங்களா? இதுதான் திராவிடம். திராவிடம்னா என்னன்னா பேரே தமிழ் கிடையாது. அப்புறம் இவன் எப்படி தமிழனை காப்பாற்றுவான், தமிழ் மொழியை காப்பாற்றுவான்?
இல்ல, அவங்க மக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்வு செய்யறாங்க, மக்கள் தானே.
மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா வேற வழி இல்லை. நான் என்ன கேட்கறேன், சாய்ஸ் இல்லை. அதான் இப்போ மோடியா லேடியா ஒரே வார்த்தை தான் ஜெயலலிதா கேட்டாங்க. நாற்பது சீட் யார் ஜெயிச்சுது? ஜெயலலிதா ஜெயிச்சுதா? ஆனா இன்னைக்கு மோடியா நான் எடப்பாடியான்னு கேட்கறதுக்கு edappadi கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லை. அப்ப என்ன பண்றது? யாருக்காவது ஒருத்தர் ஓட்டு போட்டு தான் ஆகணும். நீங்க கழுதை கட்டா குட்டி சார், வேற வழி போய் திமுக போட வேண்டியதான். ஏன் இதே திமுக அன்னைக்கு ஜெயிக்க வேண்டியதானே? மோடியா லேடியான்னு ஜெயலலிதா கேட்டாங்கல்ல, அன்னைக்கு இந்த திமுக ஜெயிக்க வேண்டியதானே? அன்னைக்கு இதே மக்கள் தானே இருந்தாங்க, வேற மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க.
இல்ல திராவிடம் தான் அழிக்குதுன்னு சொல்லும் போது அப்ப தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் மக்கள் தானே ஓட்டு போட்டு அதே ஆட்சியாளர்கள் தேர்வு செய்யறாங்க.
ஆமாங்க, அதைத்தான் கேட்கிறேன். இப்போ நான் கேட்கறது என்னன்னா, இப்ப இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி ஜெயலலிதா இருக்கும்போது ஏன் நாற்பது சீட்டு ஜெயிக்கல? ஏன்னா எங்களுக்கு நீங்கள் இந்தியாவை எதிர்க்கணும், மோடி எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும். ஜெயலலிதா எதிர்த்தாங்களா? நாற்பது சீட்டு குத்தமா ஜெயலலிதாக்கு? இன்னைக்கு அந்த மாதிரி எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை. எல்லாரும் யார் கூட போய் சேர்ந்துங்கிறான்? பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிறான். சரி, பிஜேபி போறத விட வேற வழி என்ன பண்றது?
இவனு தான் போட்டாகணும். ஏன்னா இவன் தான் எதிர்க்கிற மாதிரி குறைஞ்சபட்சம் நடிக்கவாது செய்யறான்.
பிஜேபி எதிர்த்தா மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு.
நீங்க பிஜேபின்னு பிஜேபியா பார்க்கக்கூடாது. அது இந்தியாவா, இந்தியா, இந்திய ஆதிக்கமா எல்லாமும் பார்க்கணும் நீங்க.
இல்லை, இந்தியாவே பாக்குறீங்களே, ஏன் பிஜேபி மட்டும் இந்தி இந்தின்னு ஏன் அதை பார்க்க மாட்டாங்க?
அதானே பிஜே பிஜேபியோட நோக்கம் என்ன? அகண்ட பாரதம், அண்டா பாரதம் தான் அவங்களுது.
நீங்க தமிழ்நாட்டை விட்டு போயிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்மளுடைய நேஷனல் லாங்குவேஜ் ஹிந்தி தான். இப்போ ஒரு எங்கே போனாலும் ஹிந்தி தான் அப்படின்றாங்கல்ல.
ஆஹ் இது நான் கேட்குறேன், தமிழ்நாட்டை விட்டு போயிட்டா நேஷனல் லாங்குவேஜ் ஹிந்தி. நீங்க தமிழ்நாட்டை விட்டு போய்க்கிறீங்களா? ஆந்திராவுக்கு போனால் தெலுங்கு தான் பேசுவான், கேரளா போனால் கன்னடம் தான் பேசுவான். எங்க ஹிந்தி பேசுவாங்கன்னா தலைநகரங்கள்ல மட்டும்தான் பேசுவான். நீங்க பெங்களூர் போனா ஹிந்தி, தமிழ், தெலுங்கு மொழியே தெரியாம கை கால் ஆட்டினா கூட டீ சாப்பாடுலாம் கொடுத்துருவாங்க.
இல்லை, இப்போ நம்ம ரயில் நிலையத்துக்கு போகிறோம், ஒரு விமான நிலையத்துக்கு போகிறோம், இல்லை எங்கேயோ ஒரு வெளிநாடுகளுக்கு போகிறோம் அப்படின்னா கூட எங்க அதிகபட்சமாக பேசக்கூடிய நம்ம ஹிந்தி தானே சொல்கிறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளுடைய நேஷனல் லாங்குவேஜ் ஹிந்தி தான்.
இங்கிலீஷ் தான் இருக்கும், ஹிந்தி இருக்கே இருக்காது. நீங்க நான் தான் சொல்றேன். இப்ப நான் என்ன கேட்கறேன், ஆந்திராவின் குக்கிராமத்துக்கு போறீங்க ஒரு வேலையா, அங்க என்ன பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மகாராஷ்டிராவோட கிராமத்துக்கு போறீங்க, என்ன பேசுவாங்க?
மராட்டி பேசுவாங்க.
மராட்டி தான் பேசுவாங்க.
ம்.
பீகாரோட குக்கிராமத்துக்கு போனா பீகாரி போஜ்புரி தான் பேசுவான், ஹிந்தி பேச மாட்டான். ஹிந்தின்றது ஒரு அனாதை, அது அதுக்கு அப்பா அம்மா கிடையாது, எதுவுமே கிடையாது, அது ஒரு அனாதை. அது அதனாலதான் அதுக்கு எந்த உரிமை இல்லாதனால தான் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நீ மகாராஷ்டிராவில் போய் முதல்ல ஹிந்தி, மகாராஷ்டிராவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொண்ணூறுகளில் வந்து நவநிர்மாண சேனா வரும்போது ஹிந்தியில பேசுனா வாயில குத்துவான். ஒன்றும் மராட்டி பேசு, இல்லை இங்கிலீஷ் பேசு, ஹிந்தியில பேசுனா வாயில குத்துவான். ஏன் இவ்வளோ எதுக்கு? இப்போ கன்னடா கர்நாடகாவில் சமீபத்தில் காவேரி பிரச்சனை வந்தது, அப்பவே கன்னடம் பேசு இங்கிலீஷ் பேசு, கன்னடம் பேசு இங்கிலீஷ் பேசு. நான் என் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஹிந்தி பேசுனா அடிப்பாங்க, தமிழ் பேசுனா வாயை உடைப்பான், தப்பிச்சு ஓடி அந்த உயிரை பணைய வச்சுக்கிது. நம்ம ஒன்றும் அந்த மாதிரிலாம் இங்கே மற்ற மக்களை நம்ம அவ்வளோலாம் துன்புறுத்தது இல்லை. நீ எந்த மொழி வேணாலும் பேசிக்கோ, எங்களுக்கு தமிழ் வேணும், ஏன்னா இது தமிழ் மண், தமிழ் இருந்தால் தான் இங்கே எல்லாமே அப்படின்னு சொல்றேன் நான்.
இல்லை, இப்போ இறுதியாக ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அதாவது இப்போ தமிழ்நாட்டை அழிச்சது திராவிடம் தான், தமிழ் மொழியை அழிச்சது திராவிடம் தான் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறீங்க. அப்போ தமிழில் வளர்க்கணும், தமிழ்நாட்டில் தமிழ் அழியக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்ல வரீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் அழியக்கூடாதுன்னா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு அவங்க வார்த்தையில சொன்னதை செயலில் காட்டணும். மக்கள் முதல்ல தன்னுடைய குழந்தைகளுக்கு தமிழ்ல பேர் வைக்கணும், தன்னோட குழந்தைகள்ல தமிழ் வழியில படிக்க வைக்கணும். அதே போல அரசு அலுவலகங்கள்ல தமிழ்ல அரசாணை வெளியிடணும். போகும்போது நீங்க அங்க இங்கிலீஷ் இருந்ததுன்னா கேட்கணும், ஏன்டா இங்கிலீஷ் இருக்குதுன்னு. ஒண்ணு வேணாம், ரயில்வே ஸ்டேஷன் போறீங்க ஹிந்தியில மட்டும்தான் இருக்குதுன்னா ரயில் எடுக்கக்கூடாது, முதல்ல தமிழ்ல சொல்லு, அப்புறமா ரயில் எடுன்னு மக்கள் சொல்லணும். சொன்னா இங்க மாறும். நீங்க கேட்காம பேசாம அடிக்காம உதைக்காம இங்க எதுவுமே மாறவே மாறாது. எல்லாமே மாறணும்னா நாம கேட்பதன் மூலமா தான் மாறும். மக்கள் மாறணும், அரசு மாறணும், அப்புறம் வணிகர்கள் மாறணும். நீங்க வாங்குற பொருள் ஒரு பொருளையா தமிழ் இருக்கா? எல்லாத்துலயுமே இங்கிலீஷ் தான் இருக்கு. நான் வாங்குற பொருளை எதுக்கு இங்கிலீஷ் இருக்கணும்? இல்ல இல்ல ஹிந்திக்காரன் தான் வாங்குவானா, ஹிந்திக்காரன் வாங்குற பொருளை நீ ஹிந்தியில குத்துக்கோ. தமிழ்நாட்டுல பெரும்பான்மை எட்டு கோடி பேர் நான் தானே இருக்கிறேன். இங்க வாங்குற மசாலா அரிசி பருப்பு எல்லாம் யார் வாங்குறான்? எட்டு கோடி பேர் தானே வாங்குறேன். அப்ப எட்டு கோடி பேர் நீ தமிழ்ல தானே குத்துருக்கணும், அப்ப ஏன் இங்கிலீஷ்ல தரீங்க?
ஏன்னா திராவிட திராவிடத்தின் மொழி இங்கிலீஷு, திராவிடர்கள் மொழி தெலுங்கு. இவங்களுக்கு தெலுங்கு இங்கிலீஷ் இருந்தால் போதும், தமிழ் தேவையில்லை. வெறும் பேர்ல மட்டும் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழ் அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
நிச்சயமாக எங்களோட கலந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.